மறைந்த தமிழ் தேசிய பெருந்தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் ஐயா அவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி அஞ்சலி நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் பட்டிப்பளை பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் அம்பிளாந்துறை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ப. அரியேந்திரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டார கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர், இளைஞர் அணி மற்றும் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வின் போது அஞ்சலி செலுத்தும் முகமாக தீபச்சுடர் ஏற்றப்பட்டதனைத் தொடர்ந்து மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டது.
அவர் 1960ஆம் ஆண்டு அரசியலிலே பிரவேசிக்கின்றார். தந்தை செல்வா காலத்திலே அகிம்சை ரீதியான போராட்டம் இடம்பெற்ற வேளையிலே முதல்வராக 1960ஆம் ஆண்டு அகிம்சை ரீதியான ஒரு போராட்டம் இடம்பெற்ற போது அதில் 75 பேரை பனாக்கொடை சிறையிலே அடைத்திருந்தார்கள். அமிர்தலிங்கம், அண்ணன் அமிர்தலிங்கம் அவர்கள், அவரின் பாரியார் மங்கையரசி உள்ளிட்டவர்களுடன் ஒரு இளைஞராக, சட்டத்தரணி இளைஞராக, சட்டத்தரணியாக தந்தை செல்வா அவர்கள் அதிலே அந்த சிறையிலே 3 நாட்கள் அதிலே தடுத்து வைத்து விடுதலை செய்யப்பட்டார். அதுதான் அவரின் முதலாவது அரசியல் விடுதலைக்கான அரசியல் பணியாக, தமிழ் தேசிய அரசியல் பணியாக இருந்தது. அதற்கு பிறகு அவர் ஒரு சட்டத்தரணியாக இருந்து கொண்டிருந்தார். சட்டத்தரணியாக இருந்து இருக்கின்ற போது அமிர்தலிங்கம் அவர்கள் அவரை தந்தை செல்வா அவர்கள் அரசியலுக்கு வருமாறு கூறுகின்ற போது அப்பொழுது அவர் அதை மறுத்திருந்தார். தான் சட்டத்தரணியாக ஏறக்குறைய 800 வழக்குகளில் நான் வாதாடி கொண்டிருக்கின்றேன். அந்த வழக்குகளில் இருந்து இன்னொருவரை நியமித்ததற்கு பிற்பாடுதான் நான் அரசியலுக்கு வருவதாக இருந்தால் சட்டத்தரணியில் இருந்து கொண்டு பகுதி நேரமாக செய்ய முடியாது, முழுமையான அரசியல் செய்யப்பட வேண்டும். ஆகவே நான் இப்பொழுது முழுமையாக ஒரு சட்டத்தரணியாக இருக்கின்றேன். அந்த தொழிலை இன்னொருவருக்கு பாரம் கொடுத்து போட்டு வருவேன் என்று கூறி அதை ஒருவருக்கு பாரம் கொடுத்து அந்த வழக்குகளை முடித்ததற்கு பிற்பாடுதான் அவர் பிறகு முழுநேர அரசியலுக்காக 77ஆம் ஆண்டு 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கின்ற போது அதிலே அவர் கலந்து கொள்கின்றார். கலந்து கொண்டு அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கான அங்கீகாரத்துக்கான 77ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த தேர்தலிலே திருகோணமலை மாவட்டத்திலே அவர் போட்டியிட்டு அமோக வெற்றி ஈட்டுகின்றார். அதிலே இருந்து தொடர்ச்சியாக இன்று வரை 1920ஆம் ஆண்டு வரை பாராளுமன்றத்திலே பிரவேசித்தாலும் கூட தொகுதி ரீதியாக இடம்பெற்ற இறுதி பாராளுமன்ற தேர்தல் என்பது 1977ஆம் ஆண்டு. அதுக்கு பிறகு விகிதாசார தேர்தல் முறையிலே 1984ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல், அதிலே அவர் போட்டியிடுகின்றார். அதிலேயும் போட்டியிட்டு அதிலேயும் வெற்றியீட்டியதற்கு பிறகு 1994ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே இவர் போட்டியிட்டார். ஆனால் வெற்றியீட்டவில்லை. அதிலே தங்கத்துரை என்பவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். தங்கத்துரை அவர்களை 1997ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் கரும்புலி தினமான அன்று எந்த நிகழ்வு நடத்தக்கூடாது என்று எச்சரித்த போது அவர் அதை மீறி திருவண்ணாமலையிலே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் அந்த கன்னிவடியிலே சிக்கி அவர் உயிரிழந்தார். அந்த இடத்திலே திரும்பவும் 94ஆம் ஆண்டு Sambandhan அவர்கள் அதில் இணைந்து கொண்டு இன்று வரையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இங்கே இருந்த ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களுடன் நாங்கள் இவருடன் கதைக்கின்ற போது தமிழீழ விடுதலை புலிகளின் அங்கீகாரத்தினால் அது உருவாக்கப்பட்டது. உருவாக்குகின்ற போது அந்த தேர்தலிலே அவர் போட்டியிட்டு தமிழர் விடுதலை கூட்டணியிலே போட்டியிட்டு 15 பாராளுமன்ற உறுப்பினருடன் அங்கு சென்ற போது அதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக அன்றைய அவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார் 2001ஆம் ஆண்டு. அதில் இருந்து 2004ஆம் ஆண்டு தேர்தலிலே ஆனந்த சங்கரி ஐயா அவர்கள் முரண்பட்டு கட்சியை வழக்கில் முடக்கிய போது 2004ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பை இலங்கை தமிழரசு கட்சி ஊடாக போட்டியிட வேண்டும் என்று தேசிய தலைவர் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியின் நிமித்தமாக அதிலே போட்டியிட்டு வந்தபோது 22 பாராளுமன்ற உறுப்பினருடன் தொடர்ச்சியாக இருந்தார். நான் அதிலே பாராளுமன்ற உறுப்பினராக 2004ஆம் ஆண்டு Sambandhan ஐயா அவருடன் கூடுதலாக இருந்து அதிலே நாங்கள் செயற்பட்டிருக்கின்றோம். உண்மையிலே அவரை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு ஞாபக சக்தி மிகுந்த மனிதராக, எந்த விடயத்தையும் எழுதி வாசிப்பதல்ல அவர். தீகதிகளை விடுதலை போராட்டமாக இருக்கலாம், அல்லது அரசியல் ரீதியான பணியாக இருக்கலாம், அல்லது அவர் கலைத்த தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சர்வதேச சமூகத்துடன் கதைக்கின்ற ராஜதந்திரிகளாக இருக்கலாம். எல்லோரும் விடயங்களையும் இருந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு தான் எல்லா விடயத்தையும் வெளிக்காட்டுகின்ற ஒரு தலைவராக இருந்தார். இதில் இருக்கின்ற இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், தந்தை செல்வாவுடனும் அரசியல் செய்து தலைவர் பிரபாகரனுடனும் அரசியல் செய்த ஒருவர் என்றால் இவர்தான். இரண்டு தலைவர் அகிம்சை ரீதியான போராட்டத்திலும் பங்கு பற்றி அந்த தலைவரை அனுசரித்து தந்தை செல்வாவின் அரசியல் பணியை முன்னெடுத்தவர். ஆயுத ரீதியான போராட்டத்தில் நேரடியாக பங்கு பற்றாவிட்டாலும் கூட தேசிய தலைவர் அவர்களின் வழிகாட்டலை பங்கு பற்றி அடிக்கடி கிளிநொச்சியிலே சென்று தேசிய தலைவருடன் கதைத்து அந்த 2009 மே 18 வரையும் அரசியல் செய்த பணியும் இவருக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த அகிம்சை ரீதியான பணியும் ஆயுத ரீதியான போராட்ட தலைவர்களுடனும் இணைந்து பணியாற்றிய ஒரு தலைவரை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். அதைவிட இன்னும் ஒன்று நாங்கள் கூறுவோமாக இருந்தால், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை 78ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டு 82ஆம் ஆண்டு முதலாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று ஜே.ஆர். ஜெயவர்த்தனா அவர்கள் அதிலே ஜனாதிபதியாக வந்ததற்கு பிறகு 1987 ஜூலை மாதம் 29ஆம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்ட போது அதிலே ஒரு பேச்சாளராக இருந்து ராஜீவ்காந்தியுடன் கதைத்து இலங்கை இந்திய வடகிழக்கு இணைந்த ஒரு தீர்வை பெற வேண்டும் என்பதில் இவரும் கூடிய பங்கை நேரடியாக இந்தியாவுக்கு சென்று வழங்கியிருந்தார் என்பதை நான் இவ்விடத்தில் பதிவிட வேண்டியவனாக இருக்கின்றேன். பிறகு தொடர்ச்சியாக 8 ஜனாதிபதிகளுடன் இவர் கதைத்திருக்கின்றார். 8 ஜனாதிபதிகள், தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் 5 ஜனாதிபதிகள் இருந்தார்கள். இந்த 15 முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு 3 ஜனாதிபதிகள். இந்த 8 ஜனாதிபதிகளுடனும் எங்கள் இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு தர வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையிலே பல பேச்சுவார்த்தைகளிலே நம்பி ஏமாந்தவராக நாங்கள் Sambandhan ஐயாவை பார்க்கின்றோம். இப்பொழுது 9வது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற போகின்றது. இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்படுகின்றவருடன் கதைத்து அந்த 9வது ஜனாதிபதியுடன் ஏமாறுவதற்கு முன்பே இவர் வந்து மடித்து விட்டார் என்பதை தான் நான் கூற வேண்டியிருக்கின்றது. அவர் இருந்திருந்தார் என்றால் 9வது ஜனாதிபதியும் Sambandhan ஐயாவை ஏமாற்றியிருப்பார்கள். இதுதான் எங்கள் காலத்தில் இருக்கக்கூடிய வரலாறாக இருக்கின்றது. ஆகவே இந்த Sambandhan ஐயா அவர்களின் பணி என்பதும் Sambandhan ஐயா விட்டு சென்ற அந்த விடயத்தையும் நாங்கள் தொட்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் அவர் இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை பெற வேண்டும் என்பதிலே அவர் மிகவும் முழுமூச்சாக இருந்தார். இன்னும் ஒன்றை நாங்கள் சொல்லுவோமாக இருந்தால், இலங்கை தமிழரசு கட்சியின் வரலாற்றில் 75வது ஆண்டு இந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி நாங்கள் 75வது ஆண்டை பூர்த்தி செய்ய இருக்கின்றோம். நாங்கள் நினைத்திருந்தோம் அவர் கூட அதில் உயிரோடாவது அதில் கலந்து கொள்ளாவிட்டாலும் இருப்பார் என்று. ஆனால் அவர் அதை அதிலே இருந்து அவர் இறைவன் அவரை எடுத்து விட்டார். ஆனால் ஒரு 2 வருடங்களாக ஒரு நோய்வாய்ப்பட்டாலும் கூட ஒரு வருடங்களாக ஓரளவு நடந்திருந்தவர் 6 மாதங்களாக அவர் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள், 6 மாதமாக அவர் நடக்க முடியாமல் அவர் அந்த கதிரையிலே சென்றாலும் கூட அவரின் எண்ணங்கள் சிந்தனைகள் அனைத்துமே வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று உறுதியாக அவர் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறப்பதற்கு முன்பு கூட அவர் அவ்வாறான ஒரு நிகழ்விலாக இருந்திருக்கின்றார், இறந்திருக்கின்றார், எம்எல்ஏ விட்டு பிரிந்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு தலைவரை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். இலங்கை பாராளுமன்ற வரலாற்றிலே ஒரு 91 வயது நிரம்பிய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இறக்கும் போதும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வரலாறு என்றால் இலங்கையிலே எங்கள் Sambandhan ஐயாவுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆகவே இவர் ஒரு வரலாற்று படைத்த தலைவராக இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்று சர்வதேச தலைவர்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட இறுதி அஞ்சலிக்கு வருவதாக இன்று ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இந்த வகையில் என்று தெரியாது. கனடா பிரதமர் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார், ஐரோப்பிய ஒன்றியம் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றது, அமெரிக்க யூனியன், அவ்வாறு சர்வதேச தாளால் மதிக்கப்பட்டவராக இவர் எம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவருக்கு நாங்கள் செய்கின்ற அஞ்சலி என்றால் நாங்கள் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருந்து எதிர்வருகின்ற காலங்களிலெல்லாம் எங்கள் பற்று உறுதியாக தமிழ் தேசியத்தை முன்னோக்கி செல்கின்றவர்களாக நாங்கள் அனைவரும் மாற வேண்டும். அதுதான் நாங்கள் அவரின் இறுதி அவரின் அந்த எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
ஒரு சிறந்த தேர்ச்சி பெற்ற சட்டத்தரணியாக இருந்து பெரிய ஒரு கோடீஸ்வரனாக அவர் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இன்று அவருக்கு ஒரு கொழும்பில் ஒரு சொந்த வீடு இல்லாத நிலையில் அவர் உண்மையில் ஒரு அரச கட்டடத்திலோ அல்லது வாடகை வீட்டில்தான் அவர் வாழ்ந்திருக்கின்றார் என்றால் அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு தியாகம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்திருக்கின்றது. ஒரு வியாபார ரீதியான அரசியலை அவர் செய்யவில்லை, அவர் ஒரு விசுவாசமான அரசியலை செய்திருக்கின்றார். Sambandhan ஐயாவை பொறுத்தமட்டில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 68 வருட கால தமிழரசு கட்சியின் வரலாற்றை கண்டவர். சுதந்திரத்திற்கு முன்பு பிறந்தவர், சுதந்திரத்தின் பின்னர் வாழ்ந்தவர்.
இலங்கையை ஆட்சி செய்த, சுதந்திரத்தின் பின்னர் ஆட்சி செய்த DS சேனாயக்காவில் இருந்து ரணில் விக்ரமசிங்கே வரையும் அவர்களை நன்கு அறிந்தவர். அவர்களது காலத்தில் வாழ்ந்த ஒரு பெருமகன். அவரை போல வாழக்கூடிய ஒரு பாக்கியம் இவருக்கும் கிடைக்காது. ஏனென்றால் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அகிம்சை ரீதியான போராட்ட காலத்தில் வாழ்ந்திருக்கின்றார், ஆயுத ரீதியான போராட்ட காலத்தில் வாழ்ந்திருக்கின்றார், ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைகளை கலந்து இருந்திருக்கின்றார். எதிர்கட்சியினரும் மதிக்கக்கூடிய பண்புகளை அவர் கொண்டிருக்கின்றார். சிங்கள அரசியல்வாதிகளாக இருந்தாலும் கூட, அமைச்சர்களாக இருந்தாலும் கூட அவரை காணுகின்ற போது சேர் என்றுதான் அழைப்பார்கள். அந்த அளவுக்கு நிமல் சிறிபால டி சில்வாக இருந்தால் என்ன, வஜ்ர அபயவர்தனவாக இருந்தால் என்ன, அல்லது மத்திய அமைச்சர்களாக இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு உயரிய மரியாதை கொடுத்து தான் அழைப்பார்கள். என்றால் அவர் ஒரு சுயநல அரசியல்வாதியாக இருக்கவில்லை, பொதுநல அரசியல்வாதியாக தமிழ் தேசியத்தின் ஒரு விடிவை காண வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார் என்பது உண்மை. சிங்கள தலைவர்கள் ஒவ்வொருவரும் நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் சிங்கள அரசியல்வாதிகள் தமிழர்களுக்கான தீர்வை கொடுப்பதற்கு முன்வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் ஏமாந்தார் என்று சொல்வதை விட சிங்கள தேசியவாதிகள் தமிழ் தேசியவாதிகளுக்குரிய உரிமைகளை, சுதந்திரத்தை, சமத்துவத்தை கொடுப்பதற்கு முன்வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே இங்கு அரியணன் குறிப்பிட்டது போன்று இவர் அரசியலுக்குள் நுழைகின்ற போது 800 வழக்குகள் அவரிடம் இருந்தது. ஏனென்றால் ஒரு தேர்ச்சி பெற்ற ஆளுமையான ஒரு நேர்மையான ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் அவருக்கு நிறைய வழக்குகள் சென்று அடைவதுண்டு. அந்த வழக்குகள் 800 வழக்குகளையும் இன்னும் ஒருவரிடம் ஒப்படைத்து விட்டுதான் முழு நேர தொழிலாக அல்லது முழு நேர பணியாக, தொழில் என்று சொல்ல முடியாது, முழு நேர பணியாக, முழு நேர சேவையாக தமிழர்களுக்காக அவர் அரசியல் தொண்டாற்றுவதற்காக வந்தவர். அவர் பல பயங்கரமான கட்டங்களையும் கடந்து வந்தவர். உண்மையில் இவர் சொல்லுவார், திருகோணமலையில் இருக்கின்ற போது கூட அவரை தீர்த்து கட்டுவதற்காக கூட சிங்கள குண்டர்கள் முனைந்து நின்ற போதும் அதிலிருந்து பல இடங்கள், ஏனென்றால் அவர் ஒரு கூடுதலான ஒரு தெய்வ பக்தன், காளி பக்தன். அவர் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார் அந்த காளியின் மீது. அந்த பக்தியாலோ என்னவோ தெரியவில்லை, அவர் பல இடங்களில் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். இறுதி வரை 91 வயது வரை வாழ்ந்திருக்கின்றார். ஆனால் அவருடைய விருப்பம் ஒன்று இருந்தது, தனது கண் மூடுவதற்கு முந்தி தமிழர்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு தீராத விருப்பம் ஒன்று இருந்தது. இந்த நல்லாட்சி காலத்தில் அவர் வழிநடத்தல் குழுவில் ஒரு முக்கியமான பங்காற்றியவர். அந்த காலத்தில் எப்படியாவது தமிழர்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை கொடுக்க வேண்டும் என்று மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்தவர். அந்த தள்ளாத வயதிலும் கூட அவர் அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வார், அதன் மூலமாக தீர்வு கிடைக்கும் என்று நம்பியவர். எங்களுக்கு அடிக்கடி சொல்வார், நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்ப வேண்டும், இந்த காலத்தில் எங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்று அடித்து சொல்லுவார். ஆனால் அவருடைய நம்பிக்கையெல்லாம் இந்த பேரினவாதிகள் தகர்த்து விட்டார்கள். நம்பியிருந்த மைத்ரி பால சிறிசேனாவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவருடைய கண்ணுக்கு முன் அந்த தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற அந்த அபிலாசையை, விருப்பத்தை அவர்கள் தகர்த்திருந்தார்கள். எது எப்படியாக இருந்தாலும் அவர் எடுத்துக்கொண்ட பணியில் அவர் தளரவில்லை. இறுதி வரைக்கும் அவர் இன்று இறந்திருந்தாலும் கூட அவருடைய ஆத்மா கூட இந்த தமிழர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் எண்ணிக்கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பெருமகன், அருள்மகன், திருமகன் என்று சொல்லக்கூடிய இந்த உயர்ந்த மனிதர் இன்று எம்மிடமிருந்து சென்றிருக்கின்றார். உண்மையில் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை என்னவென்றால், தமிழ் தேசியவாதிகள் உண்மையில் ஐக்கியமாக இருந்து அவருடைய இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும், அந்த தீர்வை எட்ட வேண்டும். அவர் தனிப்பட்ட முறையில் சுயநலத்தின் காரணமாக எந்த ஒரு இடத்திலும் அவர் நிந்திக்கப்படவில்லை. ஆனால் அவரால் நம்பிக்கையாக கொண்டு வந்தவர்கள் சில வேளைகளில் தவறுகளால் நடக்கின்ற போதுதான் அவர் திட்டப்பட்டிருக்கின்றார் ஒழிய, அவர் எந்த வகையிலும் ஒரு துரோகமான செயல்பாட்டிலோ அல்லது தேசியத்திற்கு விரோதமாகவோ அவர் நடந்து கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட அந்த பெருமகன் திருமலை பெருமகன் என்று மறைந்திருக்கின்றார். அவர் எம்மை விட்டு பிரிந்தாலும் கூட அவருடைய பணி, உண்மையில் சொல்வார்கள், ஒரு 60 வயதோடு எங்களுக்கு பென்ஷன் தருவது, ஓய்வு தருவது என்பது என்றால் நாங்கள் வீட்டில் ஓய்வாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த 60 வயது, 70 வயது, 80, 90கள் கடந்தும், அதாவது அவர் அமுத விழா வரை வாழ்ந்திருக்கின்றார். ஏற்கனவே அரியணன் குறிப்பிட்டது போன்று அவர் உண்மையிலே பவள விழாவை காண வேண்டியவர். இந்த தமிழரசு கட்சி தோன்றி 75 ஆண்டுகளை பூர்த்தி செய்யும் வரையும் இருக்க வேண்டியவர். அவர் கடந்த முறை தேர்தலில் அவரை போட்டியிட சொன்ன போது அவர் மறுத்திருந்தார். எனக்கு இயலாது, போட்டியிட முடியாது என்று கேட்டபோது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதனை இறுதி தடவையாக கருதி நீங்கள் போட்டியிட வேண்டும், உங்களுடைய அந்த மூத்த வழிகாட்டல் இருக்க வேண்டும், இந்த தடவையாவது இருக்க வேண்டும் என்று அவரை நிர்பந்தித்துதான் அவர்களை தேர்தலில் போட்டியிட வைத்தார்களே ஒழிய அவர் விரும்பி இந்த வயதிலும் அரசியலில் இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆகவே அவருடைய வாழ்க்கை காலத்தில் ஓய்வாக இருந்தது ஒரு நாளும் இல்லை. 91 வயது வரையும் அவர் அந்த உடல் ரீதியாக இயங்க முடியாது விட்டாலும் உள ரீதியாக எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஏற்கனவே குறிப்பிட்டது போன்ற சிறந்த ஞாபக சக்தி உள்ளவர். அரசியல் நிகழ்வுகளை, போராட்ட நிகழ்வுகளை திகதியோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய சொல்ல முடியாத பெயர்களை கூட மிகவும் உச்சரிப்புடன் சொல்லக்கூடிய ஒரு ஞாபக சக்தி மிக்க ஒரு மனிதன். நான் ஒரு தடவை கேட்டேன், எப்படி ஐயா இதெல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்கிறீங்க என்று கேட்டபோது அவர் சொன்னார், தம்பி, இதுக்கு முதல் எனக்கு இன்னும் கூட ஞாபக சக்தி இருந்தது, இப்போது கொஞ்சம் குறைந்து விட்டது, நான் நிகழ்வுகளை மறப்பதில்லை. ஏனென்றால் நான் பேசிய ஒரே ஒரு வழக்கு தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை கிடைக்க வேண்டும் என்ற வழக்குக்காக வந்தவன். 800 வழக்குகளை நான் விட்டு விட்டு வந்தது என்னவென்றால் அதனுடைய அடிப்படை ஒரே வழக்காக தமிழரின் இனப்பிரச்சனை தீர்வு என்கின்ற வழக்கை இந்த நாடாளுமன்றத்திலும் சரி சர்வதேசத்திலும் சரி இடித்துரைத்து அதற்குரிய தீர்வை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் வந்தவன் என்று மிகவும் உருக்கமாக அந்த பதிலை சொன்னார்.